நான் சில உதாரணங்கள் நான் அவளுக்கு சொல்றேன் ரசூல்லாலை காடையில் எழும்பினா என்ன செய்வாங்க நாங்கள் அதெல்லாம் படிக்கல படிக்கணும் காலையில் எழும்பினா ரசூலுல்லா முதலாவதாக அலமதுல்லா இல்லதி அஹ்யானா பாய்தமா அமாதனா வைலகின் நுசூர் என்று சொல்லிக்கொண்டு அப்படியே என்ன செய்வாங்க தெரியுமா கையை எடுத்து முகத்தை அவர்கள் என்ன செய்வார்கள் துடைப்பார்கள் தூக்கத்துடைய கலக்கம் மசக்கம் போவதற்கு ரெசுருட அரசுன்னாது அப்படியே எழும்பி என்ன செய்வாங்க அல்லவுடைய தூதர் வீட்டுக்கு வெளியில வந்து வானத்தை ஜன்னலினூடாக பா பார்பாடா லாகுவ அக்பர் நாங்க என்னோட தலைவர் அவர் அவர் தான் எங்களுக்கு மறுமையில் சஃபாத்து செய்யணும் அவருதான் எங்களுக்கு ஹௌதல் கௌசர் நீர்தடாகத்தில் தண்ணீர் தரணும் அல்லாஹ் எங்களை நரகத்துக்கு எழுதி விட்டா எங்களுக்காக வேண்டி வாதாடக்கூடியவர் அவருதான் வேற யாருமே மேலும் அல்லாவுடைய தூதர் அப்படியே வானத்தை பார்த்து போட்டு உள்ளுக்க வந்து என்ன செய்வாங்க தெரியுமா சூரா ஆலை இம்ரானுடைய இறுதி பகுதிகளை எடுத்து ஓதுவாங்களாம் ரசுல்லா இசலாவு இது நடுநிசையில் யாருமே இல்லாத நேரத்தில் இதுகெல்லாம் அவ மனைவி மாறி அப்படியே பார்க்குறாங்க ரசுருல்லாவோட சுண்ணா நடைமுறை என்னன்னு அதுக்கு பின்னால் அப்படியே அங்கே தோல் துருத்தியில் தண்ணீர் இருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் தண்ணியை எ கையில் எடுத்து முதலாவது செய்கிற வேலை என்ன தெரியுமா ரசூல்லாவுடைய சுன்னா ரெண்டு கைகளையும் நன்றாக கழுகுவார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் காரணம் சொன்னார்கள் காரணம் சொன்னார்கள் உங்களில் ஒருவர் இரவு நேரத்தில் தூங்கிவிட்டு கதைகாலையில் எழும்பிட்டா முதல் முதல்ல கைய பாத்துறதுக்குள்ள போடுறதுக்கு முன்னு கால கையை நீங்க கழுகிக்கங்க ஏன் தெரியுமா உங்களோட கை இரவு நேரத்தில் எங்க இருந்தது என்பது உங்களுக்கு தெரியாது கலகிக்கொங்கண்டாங்க ரசூலுல்லா இரண்டாவதாக ரசூலுல்லா நாசிக்கு தண்ணீர் செலுத்தினார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் இரவு நேரத்தில் நீங்க தூங்கிட்டு விழிச்ச உடனே உங்களோட நாசிக்கு நீங்க தண்ணீர் செலுத்துங்க ஏன் தெரியும் உங்கட நாசி நுனியில இரவு நேரத்துல செய்தான் தங்கியிருந்தான் என்று சொன்னாங்க நபிகளார் ஆர் சொல்லல்லாஹு சொன்னேன் அதுக்கு பின்னுக்கு அளவு செய்வாங்க எல்லாம் என்ன நான் நினைச்ச மாதிரி எழும்புறது நீங்க நினைச்ச மாதிரி எழும்பு எட வைப் எழும்புறது புள்ளகள் எழும்புறது உலகத்துல ஒவ்வொருவரும் நினைச்ச நினைச்ச மாதிரி எழும்பிக் கொண்டு காலை வேலைகளை செஞ்சுட்டு நானும் நீங்களும் போறோம் ரசூலுல்லாஹவுடைய சுண்ணாக்கள் எங்களோட வாழ்க்கையில வராமல் இருக்கின்றது என்ன கிடைக்கும் என்கிறத பிறகு பார்ப்போம் அப்ப நபிகளார் சொல்ல லாகுவடை வசலம் அவர்கள் பொது செய்வார்கள் உஸ்மான் அலி அவர்கள் ஒரு தண்ணி வாடியை கொண்டு வர செய்து என்ன செய்தார்கள் தெரியுமா எல்லோரையும் கூப்பிட்டு என்ன செஞ்சாங்க அப்படியே ஒது செஞ்சு போட்டு செய்தாங்க நான் இப்போ ஒது செஞ்ச மாதிரி தான் ரசூலுல்லாவும் ஒது செஞ்சார்கள் ஒது செய்கிறத்தில் ரசூலுல்லாவுடைய சுண்ணா நம்மள்கிட்ட நிறையவே மங்கிண்டு போகுது ஒது ஒரு விதமான ஒரு அவசரம் ஒரு விதமான ஒரு பொடுபோக்கு ஒரு செயல ஒரு விதமான சோம்பரம் எல்லாம் இருக்கி சகோதரர்களே ரசூலுல்லா எப்படியெல்லாம் எல்லாம் ஒதுச்சு ஏன் நான் ரசூலுல்லா செஞ்ச மாதிரியே செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன் தெரியுமா அங்கே எல்லாம் நபிகளா அவருடைய செயல்பாடுகளுக்கு பின்னால அதனால இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் கிடைக்கக்கூடிய சில பெனிஃபிட்டுகளை நபிகளார் சலாஹ் வசலம் சொல்கிறான்